ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து காஞ்சிபுரம் கோயிலுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். திடீர்னு தான் இன்றைக்கி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆடி பூரமாக இருக்குது, அதனால் போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அங்கே போனாக்கா நிறைய பால் குடம்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் காலையிலேயே கொஞ்சம் பத்து மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். அதனால சாமியை நல்லா சீக்கிரமாகவே பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வரதராஜ பெருமாள் கோயிலும் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டோம். பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்குது. பொங்கல், பூரி, வடை இதெல்லாம் தான் வாங்கினோம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். வரலட்சுமி பண்டிகை வருது, அதனால் சாரீ எடுப்பேன் எப்பயுமே, நான் பூஜை பண்ணுவேன். அதனால் வந்து அது அங்கேயும் போய் பட்டு புடவை கடையில் போய் பட்டு புடவையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புனோம். லாங்கு வீடியோ போடக்குள்ளே நான் சாரியெல்லாம் காட்டுறேன். நெக்ஸ்ட் அப்புறம் ஃபோட்டோலாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.